ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுண்டைக்காய் கார குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். அதில் சுண்டைக்காவை அப்படியே போடக்கூடாது. அதை தட்டி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. அப்புறமா எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிக்குது. ஒரு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போது வதக்கி வச்ச சுண்டைக்காவை இது கூட்டியே போட்டு வதக்கிக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வெங்காயம் தக்காளி வதங்க கொஞ்சம் தான் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி போட்டேன். நீங்கள் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் தனியாக போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். குழம்பு ரெடி ஆகிடும்.